ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லட்சுமிக்கா பேசுகிறேன். So Accsys India app promotion ஒர்க்கில் இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹாப்பியஸ்டான மொமெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டீமில் புவனேஸ்வரி சிஸ்டர் வந்து ஈகிள் ஏரோஸ் டீமில் L1 லீடராக ப்ரொமோஷன் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த Accsys India app promotion ஒர்க்கில் L1 leader post வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, மினிமம் 30,000க்கு மேலே இன்கம் எடுத்துருக்கணும், அவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புவனேஸ்வரி சிஸ்டர் வந்து இப்போ சமீபத்தில் 30,000 இன்கம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு L1 leader வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க சிம்பிளாக. அதை இப்போ பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் புவனேஸ்வரி. நான் கரூரில் இருந்து ஈகிள் ஏரோஸ் டீமில் Accsys India business 1 இயராக பண்ணிகிட்ருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வீக்லி வீக்லி இன்கம் சூப்பராக எடுத்துகிட்ருக்கேன். அந்த இன்கம்மை வச்சு என்னோடய பொண்ணுக்கு வெள்ளியில் செயினும் ப்ரேஸ்லெட்டும் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த என்னோடய அப்ளைன் இடி ஜோதி சிஸ்டருக்கும் இடி அரிஷ்மா சிஸ்டருக்கும் சூப்பர் அப்ளைன் லக்ஷ்மி சிஸ்டருக்கும் இந்த இடத்துல thanks பண்ணிக்கிறேன். என்னோடய பெஸ்ட்டு சிஇடி சூர்யா சிஸ்டருக்கும் பிரகாஷ் சாருக்கும் பேச்சிமுத்து சாருக்கும் விபி பாலமுருகன் சாருக்கும் இந்த இடத்துல thanks பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் என்னோடய லைஃப் லைன்ஸ்க்கும் இந்த இடத்துல thanks பண்ணிக்கிறேன். Thank you.
ஓகேம்மா. இவங்க வந்து புவனேஸ்வரி சிஸ்டர் கரூரில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்களுமே வந்து முன்னாடி வந்து ஃபோட்டோஷாப்லாம் வச்சு எடிட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருந்தவங்க தான். ஆனால் அதில் வந்து வருமானம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக தான் Accsys India app promotion ஒர்க்கை எடுத்து அவங்களுக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் சூப்பராக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. ரீசன்ட் டைமில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டே அவங்க வந்து இன்கம் எடுத்துகிட்ருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து குழந்தைக்கு வந்து அந்த வெள்ளியில் வந்து பிரேஸ்லெட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், அப்படி இல்லைன்னா ஒர்க்கிங் போயிட்டுருப்போம். யாராக இருந்தாலுமே இந்த Accsys India app promotion ஒர்க்கை எடுத்து பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய குறிக்கோள் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று செய்யணும். இதை தவிர நமக்கு எந்த ஒரு எண்ணமும் வரவே வராது. ஓகேங்களா? நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், இதை மட்டும்தான் நம்ம நினைப்போம். ஓகேங்களா? ஸோ இங்கே Accsys India app promotion work house ஒய்ஃபாக இருந்து சூப்பராக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஆப்பை ரெஃபர் பண்ணுறது மூலமாக இன்கம் சூப்பராக எடுக்க முடியுது. அக்கா வந்து லக்ஷ்மி அக்கா தான், கரூரில் இருக்கிறேன், வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே நானுமே ஒரு பிஎஸ்சி பிஎட் முடித்த ஒரு டீச்சர் தான், ஓகேங்களா? ஆனால் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போனால் வீட்டை விட்டுட்டு போகணும், குழந்தைங்கள விட்டுட்டு போகணும். நம்ம வெளியில் போய் வேலை பார்க்க போயிட்டோம்னா பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டே எனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் வீட்டு வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு காலையில் ஒரு 11 மணிக்கு மேலே ஃபோன் எடுத்து என்னோடய கான்டாக்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு இந்த Accsys India app promotion ஒர்க்கை பண்ணி வச்சு அவங்களுக்கு சம்பாதிக்க வச்சு அவங்கள அச்சீவ் பண்ண வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்து இங்கே எல்லாரும் ஒரு லேடிஸாக டீமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு சூப்பராக சம்பாதிச்சுட்டு இன்கம் எடுத்துகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஒர்க் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா 8883924555 இந்த எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அக்கா தான் பேசுவேன், ஓகேங்களா? நிறைய நம்பர்ஸ் நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது. சில நேரங்களில் நான் வந்து நம்பர் எடுக்க மாட்டேன், ஃபோன் எடுக்க மாட்டேன். ஸோ அப்படிப்பட்டவங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் போட்டு கேளுங்க. இந்த ஒர்க்கை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் அக்கா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இப்போ எங்களோட சேர்ந்து உங்களையும் சம்பாதிக்க வைக்கிறோம், ஓகேங்களா? தேங்க்யூம்மா.